வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான ஐங்குறுநூறு என்ற அகநூலிலிருந்து மஞ்சை பத்து என்ற தலைப்பின்கள் இருக்கக்கூடிய பத்து பாடல்களுக்கான விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சை பத்து குறிஞ்சித்திணை பாடலாக அமைஞ்சிருக்கு. குறிஞ்சித்திணையை பாடியவர் கபிலர். அப்போ கபிலர் வந்து மஞ்சை பத்து அப்படிங்கிற தலைப்பின் கீழாக பத்து பாடல்களை பாடியிருக்கிறார். மொத்தம் ஐங்குறுநூற்றில் குறிஞ்சித்திணை சார்ந்து நூறு பாடல்கள் இருக்குது. அதில் அந்த நூறு பாடல்களில் கடைசியாக வரக்கூடிய பத்து பாடல்கள் தான் அந்த மஞ்சை பத்து அப்படிங்கிற தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்கு. கபிலர் பாடியிருக்கிறார். மஞ்சை என்பது மயில். அப்போது பத்துனா பத்து பாடல்கள். அப்போ மயிலை மயிலை தொடர்புபடுத்தி இதில் வரக்கூடிய பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பத்து பாடல்களுக்கும் மஞ்சை பத்து அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய பத்து பாடல்களுமே ஒருத்தர் பேசுகிற மாதிரியே அமையலை. தலைவன் பேசுகிற மாதிரி, தலைவி பேசுகிற மாதிரி, தோழி பேசுகிற மாதிரி, இப்படி மாறி மாறி ஒவ்வொருத்தரும் பேசக்கூடிய வகையில் தான் பாடல்கள் வந்து அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு பின்னணி உண்டு. அதை தெரிஞ்சுக்கிட்டு பாடலுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் பாடல் மயில்கள் ஆள குடிங்க இரட்டும் அப்படிங்கிற பாடல். இது வந்து தலைவன் பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. தலைவி திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தலைவன் பொருள் தேடி போயிருக்கிறான். அதுக்கப்புறம் அதற்காக பிரிஞ்சு போனவன் இப்போது பொருளை சம்பாரிச்சுக்கிட்டு திரும்பி வர்றான். அப்படி வரும்போது தலைவியை பற்றிய சிந்தனை அவனுக்கு ஏற்படுது. அது ஒரு பாடலாக வெளிப்படுது. அதில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, தலைவியை பற்றி, அந்த தலைவி எப்படிப்பட்டவளாம், மூங்கில் மாதிரி பருத்த தோள்களை உடையவள், நல்லா தேடி கண்டுபிடிச்ச அந்த தலை ஆடை அதை அணிந்திருக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட என்னுடைய தலைவி வாழக்கூடிய ஊர் ரொம்பவுமே நல்ல ஊர். அந்த ஊரில் மயில்கள் ஆட அதற்கேற்றாற் போல அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆந்தைகள் என்ன பண்ணுமா, மாறி மாறி ஒலிக்குமா. அப்படிப்பட்ட குண்டு கற்கள் உள்ள பக்க மலை, நல்ல பெரிய பெரிய கல் இருக்கக்கூடிய அந்த மலையை உடைய ஊரில் என்னுடைய தலைவி வாழ்கின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு தலைவியினுடைய தோற்றத்தை பற்றி, அவள் இருக்கக்கூடிய மலையை பற்றி இந்த தலைவன் சொல்லக்கூடிய வகையில் இந்த முதல் பாடல் அமைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பாடல் பார்த்தீங்கன்னா தலைவியினுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. இந்த பாடல் எதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவன் என்ன பண்ணுறான்னா, அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அந்த மனைவி வீட்டில் இருக்கும்போது அவன் வேறொரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டு வர்றான். இரண்டாவது திருமணம் பண்ணிட்டு வர்றான். அதை அந்த முதல் மனைவி ஏற்றுக்கொள்கிறாள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் இந்த பாடல் இருக்குது. இந்த பாடல் கொஞ்சம் வித்தியாசமானதாகத்தான் இருக்கிறது. அந்த இரண்டாவது திருமணத்தை பார்த்து இவ ஏற்றுக்கிற அந்த தலைவி, அப்போது அவ அந்த தலைவன்கிட்ட பேசக்கூடியதான் அந்த இரண்டாவது பாடல், மயில்கள் ஆழ பெருந்தேன் இமிர அப்படிங்கிற பாடல். இதில் அந்த தலைவி என்ன சொல்கிறான்னு பாருங்களேன். மயில்கள் ஆட பெரிய தேனீக்கள் ஒலிக்க, குளிர்ந்த மலை மேகங்கள் அப்படியே மலைமுகட்டை தழுவி கிடக்கக்கூடிய பெரிய மலைநாடனே, நீ விரும்பி நம்முடைய வீட்டுக்கு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டு வந்திருக்க இல்லையா, அந்த திருமணத்தால் எனக்கு நன்மை தான் நடந்திருக்குது. இப்போது எனக்கு எனக்கு என் கூட துணையாக வந்திருக்கிற இவ உன்னை விட சிறப்பானவளாக எமக்கு இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் அமைஞ்சிருக்குது. சங்க இலக்கியத்தில் இந்த பாடலை மட்டும்தான் அந்த இரண்டாவது திருமணம் பற்றிய செய்தி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது என்ன சொல்லுவாங்கன்னா, பின்முறை ஆக்கிய பெரும்பொருள் வதுவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டாவது திருமணத்தை. இப்படியான ஒரு பாடல் சங்க இலக்கியத்தில் இதில் மட்டும்தான் அமைஞ்சிருக்கிறதாக உரையாசிரியர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கடுத்தது மூன்றாவது பாடல். இந்த பாடல் வந்து தலைவனுடைய கூற்றாக இருக்குது. அதாவது பகல் நேரத்தில் தலைவன் தலைவி சந்திக்க வர்றான். தலைவி என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவனுடைய பின்னாடி வந்து அவனுடைய கண்ணை பொத்திக்கிறான் பொத்திக்கிறான் அந்த தலைவி பொத்துறா. அப்போ அந்த நேரத்தில் தலைவன் சொல்கிறான் பாருங்களேன், சிலம்பு கமழ் காந்தல்னு தொடங்கக்கூடிய பாடல். இதனுடைய பொருள் பாருங்க, தலைவன் கூற்றாக, அதாவது தலைவி வந்து தலைவன் கண்ணை பொத்துனப்போ தலைவன் என்ன சொன்னான் அப்படிங்கிறத அந்த பாடல். மலைப்பக்கம் முழுவதும் நல்ல வாசனை வீசக்கூடியது காந்தல் மலர். அப்படியே அந்த காந்தல் மலர் கொத்து மாதிரி இருக்கக்கூடிய அழகிய கைகளால் என்னுடைய கண்களை பொத்தியவளே, படுக்கை படுக்கை படுப்போம் இல்லையா, அந்த நேரத்தில் எனக்கு இனிய துணையாகி மூங்கில் மாதிரி மென்மையான தோளையும் மயில் போன்ற சாயலையும் உடையவளே, உன்னை இல்லாமல் என்னுடைய கண்களை பொத்தி விளையாடக்கூடிய உரிமை பிறருக்கு கிடையாது. என்னுடைய மனசில் என்னென்னைக்கும் நிலச்சி இருக்கிறது அமர்ந்திருக்கக்கூடியது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவியை தன் கண்களை பொத்திய அந்த தலைவியை புகழ்ந்து சொல்வது போல இந்த மூன்றாவது பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்து நாம் பார்க்கக்கூடியது நான்காவது பாடல். இந்த பாடல் வந்து தோழி கூற்றாக, அதாவது தலைவன் வந்து தலைவியை திருமணம் பண்ணிக்கிறதுக்கான அந்த நிச்சயதார்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு ஏற்பாடு நடந்துருச்சு. அந்த நேரத்தில் அந்த தோழியானவள் மகிழ்ந்து போய் சொன்னாதான் இந்த நான்காவது பாடல். அது எப்படி தொடங்கும் அப்படின்னா, எரிமருள் வேங்கை இருந்த தொகை அப்படின்னு தொடங்குது. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, வேங்கை மரத்தில் பூ பூத்திருக்குது, நல்ல பொன் நிறத்தில் மஞ்சள் நிறத்தில். அது எப்படி இருக்குதா, நெருப்பு மாதிரி இருக்குதாம். அதே வேங்கை மரத்தில் மயில் அமர்ந்திருக்கிறதாம். அந்த மயில் அந்த வேங்கை மரத்தில் உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா அப்படியே அந்த அழக அழ அழகான அணிகலன்கள் அணிந்திருக்கக்கூடிய ஒரு மணப்பெண் மாதிரி தோன்றுதான். அப்படிப்பட்ட நாட்டையுடைய தலைவனே, நீ நல்லதை செய்தாய், உன்னுடைய தந்தை வாழ்க. நம் வீட்டில் திருமணம் நிகழ்ச்சி நிகழ தலைவியினுடைய பின்னிடப்பட்ட பின்னப்பட்ட அந்த கரிய கூந்தலை நீ பூ வச்சுட்ட, அப்போ இனிமேல் திருமணம் நடக்க போகுது, அப்போ எல்லாமே ஏற்பாடுகள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழியானவள் தலைவனிடத்தில் மகிழ்ந்து சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த நான்காவது பாடல் அமைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது பாடல் தலைவியினுடைய கூற்றாக அமைஞ்சிருக்கு. அது என்ன சூழல் அப்படின்னு பார்த்தா, தலைமகன் வந்து பொருள், அதாவது திருமணத்திற்காக பொருள் சம்பாதிக்கிறதுக்காக போகிறான். அப்படி போகும்போது தலைவன் போயிட்டான், கூடவே தலைவியினுடைய மனமும் போயிருச்சான், அதாவது மனசு நெஞ்சும் போயிருச்சான். அப்போ அந்த தலைவி சொல்கிறா, அதுதான் அந்த பாடல், வருவது கொள்ளோ தானே வரா வாராது அப்படிங்கிற பாடல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வேடர்கள் காட்டில் தீ வைப்பாங்க சில நேரங்களில். அதை பார்த்து மயில்கள் பயந்து போய் தன்னுடைய கூடுகளுக்கு போயிடும். அதே மாதிரி சில கா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கதிர் அறுத்ததுக்கப்புறம் அந்த அரிக்கப்பட்ட அந்த தாளில் பார்த்தீங்கன்னா குருவிகள் குருவிகள் வந்து அமர்ந்திருக்கும். அப்படியே சில நேரம் என்ன பண்ணும், தன்னுடைய சிறகை அகலமாக விரித்து எழுவதும் விரு விரிவதுமாக இருக்கும். ஏறி அப்படியே விரிந்து விரித்து எழும், அப்புறம் கீழே வரும். அந்த காட்சி பார்க்குறப்போ பந்தாடும் மகளிர் போல் அசைந்து ஆடிச் செல்வதற்கிடமான மலைகள் சூழ்ந்த அந்த தலைவனோட சென்ற சென்றுவிட்ட என் நெஞ்சம் என்னிடம் வருமா அல்லது அவன் வாழும் இடத்திலேயே தானும் விரும்பி அவனுடன் தங்கிவிடுமா என்பதை நான் அறியேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது என்ன சொல்கிற அப்படின்னா, இப்போ வேடர்கள் வந்து காட்டில் நெருப்பு வைப்பாங்க. அப்போது அதை பார்த்த உடனே மயில்கள் தன்னுடைய கூடுகளுக்கு வந்துடும். அது ஒரு செய்தி. அதற்கப்புறம் காட்டில் கதிர்களை எல்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த அறுக்கப்பட்ட தாளில் போய் குருவிகள் வந்து என்ன பண்ணுமா, உட்காந்துருக்குமா. அதுக்கப்புறம் மேலும் பறக்குமா. இப்படிப்பட்ட அந்த தலைவனோட, இப்படிப்பட்ட நாட்டை உடைய தலைவனோடு சென்ற என்னுடைய மனம், அவன் அவன் பின்னாடியே போயிடுச்சு என் மனசு. அவன் வாழக்கூடிய இடத்துலையே தங்கிருமா அல்லது திரும்பி எங்கிட்ட வந்துருமா எனக்கே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவி அந்த தலைவனை பிரிஞ்ச அந்த துயரத்தை தனக்குள்ளே சொல்லிக்கிட்டது மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்த பாடல் வந்து தோழி கூற்று. அது வந்து இரவு நேரத்தில் தலைவன் வர்றான். அப்போது அந்த தோழி வந்து சொ அந்த வராத அப்படின்னு மறுத்த மாதிரியான பாடல் பாருங்க. கொடிச்சி காக்கும் பெருங்குரல் ஏனல் அப்படிங்கிற பாடல். கொடிச்சி அப்படின்னா யார் அப்படின்னா அந்த குறிஞ்சி நிலமகளை தான் கொடிச்சின்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி நிலமகள் காவல் செய்யக்கூடிய பெரிய கதிர்களுடைய திணையை பக்கமலைகளில் வாழும் மயிலினம் கவர்ந்து உண்ணுதற்கிடமான மலைநாட்டு தலைவா இல்லையா. குறிஞ்சி நிலத்தில் கூட த அந்த பெண் என்ன பண்ணுவாங்கன்னா காவல் காப்பாங்க. ஆனால் அந்த மயில் வந்து கொத்தி தின்னுட்டு போயிடும். அப்படிப்பட்ட மலைநாட்டு தலைவனே, நீ நடு யாமத்தில் வர்ற, நடுச்சாமத்தில் வர்ற. அப்படி நீ வரும்போது காட்டு விலங்குகள் உன்னை தாக்குனால் நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால் நீ இப்படி வராதேங்கிற. அப்போ இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றான்னா, நீ திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீ பகல் நேரத்திலே சந்திக்கலாம் தானே, அப்போ இரவு நேரத்தில் நீ வர வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறான். இதன் மூலமாக அவளை திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறத மறைமுகமாக அந்த தோழி தெரிவிப்பதாக நம்ம எடுத்துக்கலாம். அதற்கடுத்தது ஏழாவது பாடல். இது வந்து ஒரு த தோழி கூற்றாக இருக்கிறது. அதாவது தலைமகனுக்கு அந்த தோழி சொன்னது மாதிரி இருக்குது. பாட்டு எப்படி தொடங்குதுன்னா, விரிந்த வேங்கை பெருஞ்சினை தோகை அப்படிங்கிற மாதிரி பாட்டு. இதனுடைய விளக்கத்தை பாருங்க. மலர்ந்த மலர்களை கொண்டிருக்கக்கூடியது வேங்கை மரம். அந்த அந்த பெரிய மரத்தில் மயில் ஏறி அமர்ந்திருக்கிறது. அதை பார்த்தா பூ பறிக்கிற பொண்ணு மாதிரி தெரியுதான். அப்படிப்பட்ட மலை உடையவனே, நீ என்னுடைய தோழியை விட்டு பிரிந்தாலும் உன்னோடு கொண்ட நட்பு பிரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதாவது நீ சீக்கிரமாக திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தலைவன் சீக்கிரமாக திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தோழி இப்படி சொல்லுவதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது பாடல். இது தலைவன் கூற்றாக அமைஞ்சிருக்குது.
என்னென்னு பாருங்கள், பாடலை பாருங்கள். மழை வரு வரவு அறியா மங்கே ஆளும் அப்படிங்கிற பாடல். இதனுடைய பொருள் பாருங்களேன். இந்த மழை வருவதை உணர்ந்து மயில்கள் ஆடும். அந்த மயிலுக்கு தெரியும் இல்லையா, அந்த மேகமெல்லாம் வானத்தில் அப்படியே மொத்தமாக வரும். அப்போ அந்த மயிலுக்கு தெரிஞ்சிடும் மழை வரப்போகுதுன்னு. உடனே மயில் ஆட ஆட ஆரம்பிக்குமா. அதைத்தான் சொல்கிறாங்க, மழை வருவதை உணர்ந்து மயில்கள் ஆடுவதற்கு இடமான அந்த மலைகளை உடைய நல்ல ஊரில் உள்ள அந்த குறிஞ்சி நில மகளான என் காதலி எனக்கு அருளுதற்கு உடன்படலாயினும் நாம் அவளை நினைத்தலை ஒருபோதும் மறந்தறியோம். அதாவது அந்த தலைவி கண்டுக்கவே இல்லை. தலைவி கண்டுக்காத சூழலில் அந்த தலைவன் தன்னுடைய மன வருத்தத்தை சொல்கிறான். அதாவது தலைவி அதை தலைவி வந்து ஒரு அருமையான இடத்துல வாழ்ந்துட்டுருக்கா. அவள் வந்து என் மேலே கருணை காட்டாட்டியும் நான் அவளை ஒருபோதும் மறக்கவே மாட்டேன், எப்போவுமே நான் அவளை தான் நினச்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் அமைஞ்சிருக்கிறது. இதுதான் எட்டாவது பாடல். அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது பாடல். இதுவும் தலைவனுடைய கூற்று தான். தலைவன் மகிழக்கூடிய வகையில், அதாவது தலைவியை தலைவியோடு ஒன்று சேர்ந்து பிரிஞ்சதுக்கப்புறமும் அந்த தலைவியை நினச்சி தலைவன் பாடக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, குன்றநாடன் குன்றத்து கவான் அப்படின்னு தொடங்குது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, குன்றநாடனுடைய மலைச்சாரலில், அதாவது மலைநாடனுடைய மலைச்சாரலில் சுனை இருக்குது, இந்த நீரூற்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா குவளை மலர் பூத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த குவளை மலரக்கூடிய மலையில் உள்ள மயிலும் அழகிய செலவாகிய கூந்தலை கூந்தலையும் அசைந்த நடையுடைய குரமகள் கண்போல் மலர்தல் அரிது. அவளுடைய சாயலை போல் மயில் இருத்தலும் அரிது. அதாவது அந்த அந்த அழகான மலையில் மயில் இருக்குதான். ஆனால் அந்த மயில் வந்து ரொம்ப அழகாக இருக்குல்ல, ஆனால் அதை விட இந்த தலைவி அழகாக இருக்கிறாளாம். அப்போ மயிலுக்கு கூட அவள் அழகுக்கு நிகர் இல்லை அப்படிங்கிற மாதிரி, மயிலும் அவளுக்கு இணையாகாது அப்படின்னு அந்த தலைவியினுடைய அழகை வந்து ஒரு தலைவன் புகழக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. மயிலும் இவளும் பார்க்க ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் இருந்தாலும் இவ இவ அந்த ம இவ கண்ணு மாதிரி மயிலுக்கு கண்ணு கிடையாது, இவள் சாயல் மாதிரி மயிலுக்கு கிடையாது அப்படின்னு மயிலை குறைச்சும் இவளை உயர்த்தியும் பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய கடைசி பாடல். இந்த பாடல் வந்து தோழி கூற்றாக அமைந்திருக்கிறது. பாருங்க, கொடிச்சி கூந்தல் போல தோகை, இப்படி தொடங்குது அந்த பாடல். இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அழகும் இனிமையும் கொண்ட சொற்களை உடைய தோழி நின் சிறப்பு பொழிக. குறிஞ்சி நில குரப்பண்ணின் கூந்தலைப் போல மயில் தன் அழகான தோகையை விரிப்பதற்கு இடமான பெரிய மலைகளையுடைய அந்த தலைவன் வந்தான். எதற்காக வந்திருக்கான்னா, உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கிறான். அப்போது சுற்றத்தாரனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி உன்னை அவனுக்கு கொடுக்க உன்னுடைய வீட்டில் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் நீ நீ மேலும் சிறப்பாக இருப்ப. அதாவது தலைவி வீட்டில் திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க.
ஆனால் இன்னமும் அந்த விஷயம் தலைவிக்கு தெரியலை. அப்போ தோழி வந்து சொல்கிறா, உன்னை உன்னுடைய திருமணத்துக்கு வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, ஏற்கனவே நீ அழகாக இருப்ப, இந்த செய்தி கேட்டதுக்கப்புறம் இன்னும் நீ அழகாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த தோழியானவள் தலைவனுக்கும் தலைவிக்கு இடையில சீக்கிரம் திருமணம் நடக்க போகுது, அதுக்கு வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத தலைவி கிட்ட சொல்லக்கூடிய வகையில் அந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதைத்தான் சொல்கிறாங்க. அப்போ இவளுக்கு அவ தோழி தானே, அழகும் இனிமையும் கொண்ட சொற்களுடைய தோழியே உன்னுடைய சிறப்பு பொலிக. அந்த குறிஞ்சி நில பெண்ணுடைய கூந்தல் மாதிரி அழகான தோகை இருக்கும் இல்லையா மயில், அந்த மயில் இருக்கக்கூடிய நாட்டிலிருந்து தலைவன் வந்திருக்கிறான், உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் கேட்டாங்க, உன்னுடைய வீட்லேயும் அவனுக்கு கொடுக்கறதுக்கு உடன்பட்டுட்டாங்க, இனிமேல் நீ வந்து இன்னும் சிறப்பாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த தோழியானவள் தலைவி கிட்ட சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்போ இந்த பத்து பாடல்களுமே ஒரு தனித்தனி பகுதி தான். இதில் வரக்கூடியது ஒரே தலைவனோ ஒரே தலைவியோ ஒரே தோழியோ அல்ல, அவங்க வேறு வேறு தலைவன் வேறு வேறு தோழி அந்த மாதிரி தான் இருக்குது. இப்படியாக அந்த ம அந்த மயிலோடு தொடர்புபடுத்தி அந்த மயிலை தான் நம்ம மஞ்சை அப்படிங்கிற பொருளை சொல்லால் குறிப்பிடுறோம். அப்போ அந்த மயிலோடு தொடர்புபடுத்தி வர்றதுனால மஞ்சை பத்து அப்படிங்கிற பேரில் இந்த பத்து பாடல்களுக்குமான தலைப்பு அமைந்திருக்கிறது. இது அகப்பாடல். இது முழுக்க முழுக்க எல்லாமே அகம் சார்ந்த பாடல்கள் தான். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், விளக்கம் தேவைப்பட்டால் நீங்கள் குறிப்பிடுங்க. நாம் இதில் குறிப்பிட்டிருக்க ரொம்ப சுருக்கமான ஒரு விளக்கம் மட்டும்தான். இன்னும் புத்தகத்தை வாசிச்சிங்கன்னா இன்னும் அதிக விளக்கத்தை பெறலாம். நன்றி.